Vellore சிஎம்சி மருத்துவமனை பேருந்து மோதி இளைஞர் பலியான நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்தின் கண்ணாடியை உடைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பிரபாகரன். பிரபாகரன், வணக்கம். தற்பொழுது இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வேலூர் சைதாப்பேட்டையைச் சேர்ந்தவர் மாட்டு வண்டி ஓட்டும் தொழில் செய்து வரக்கூடிய இருபத்தி ஏழு வயதுடைய பெருமாள். இவர் வந்து காகிதப்பட்டறை வழியா, அதாவது ஆற்காடு சாலையில வேலூர் ஆட்சியர் அலுவலகம் நோக்கி டூ வீலர்ல வந்துட்டு இருக்காரு. அப்போ எதிரே வேலூர் சிஎம்சி மருத்துவமனை நோக்கி வந்த வேலூர் சிஎம்சி மருத்துவமனையோட பேருந்து இளைஞர் மீது வந்து மோதி இருக்கு. இந்த மோதினதுல விபத்துல அந்த இளைஞர் பெருமாள் சம்பவ இடத்திலேயே தலை நசுங்கி உயிரிழந்திருக்கிறத இங்க பார்க்க முடியுது. மேலும் இந்த அங்கிருந்த பொதுமக்கள் ஆத்திரமடைந்து அந்த பேருந்தோட முன்பக்க கண்ணாடி மற்றும் பின்பக்க கண்ணாடியை வந்து உடைச்சிருக்கிறாங்க. அந்த உயிரிழந்த பெருமாளோட உடலை வந்து மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு எடுத்து செல்ல அனுமதிக்காம பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் பொதுமக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. தொடர்ந்து உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த விபத்து ஏற்படுத்திய பேருந்தை வந்து எடுக்க அனுமதிக்காம தொடர்ந்து பொதுமக்கள் வந்து போலீசார்கிட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்துருக்காங்க. மேலும் இந்த ஆற்காடு சாலை வழியா சிஎம்சி மருத்துவமனையோட பேருந்து ஒரு வழி பாதையா இருந்த போதிலும் வந்து இரு வழி பாதையா வந்து தொடர்ந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் இந்த பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறாங்க.
நன்றி பிரபாகரன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.